வணக்கம். நீங்க எங்களுக்கு அனுப்புன சில இறையியல் குறிப்புகளை வச்சுதான் இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசல் பண்ண போறோம்.
வணக்கம்.
இதோட ஆரம்பமே ஒரு பெரிய கேள்விதான். எல்லை இல்லாத ஒண்ணு எப்படி ஒரு எல்லைக்குள்ள வர முடியும்?
ஆமா, இது வந்து நம்மளோட சாதாரண தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
இந்த குறிப்புகளோட மைய கருத்தே இரண்டாம் நபர் கடவுள் பத்தி தான் இல்லையா? குறிப்பா படைப்பாளரா அவரோட பங்கு, அப்புறம் காலம், வெளி, இது கூட அவருக்கு இருக்கிற தொடர்பு.
கரெக்ட். சொல்லப்போனா நாம நம்மளோட இந்த மனித அனுபவத்துக்கு, அதாவது காலம், வெளி, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட சில கருத்துக்களை பத்தி தான் பேச போறோம்.
சரி, அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். உங்க குறிப்புகள்ல சொல்ற முதல் பாயிண்டே வார்த்தைன்னு சொல்லப்படுற இந்த இரண்டாம் நபர் கடவுள் காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இருந்தாருங்கிறது தான்.
ஆமா, காலங்கிறதே அவரால உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு தான்.
ஓகே, அப்போ காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அவர் இருந்திருக்கார். அதாவது அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். இது ஏன் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது?
ம் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. காலத்துக்குள்ள இருக்கிற எல்லாமே அது வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது.
சரி.
நாம பிறக்கிறோம், வளருறோம், வயதாகுது.
ஆமா.
ஆனா காலத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு சக்திக்கு இந்த மாற்றம் கிடையாது. இந்த குறிப்புகள் அத பரிபூரணம்ங்கிற வார்த்தையால சொல்லுது.
பரிபூரணம்னா?
அதாவது பரிபூரணமான ஒண்ணு மாறவே முடியாது. ஏன்னா அது இன்னும் பெட்டராவோ இல்ல மோசமாகவோ ஆக வாய்ப்பு இல்லையா இல்லையா அது அப்படியே தான் இருக்கும். இந்த மாறாத தன்மை தான் இந்த பிரபஞ்சத்தையே நிலையா தாங்கி பிடிக்குது.
ஆனா இங்கதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. அப்படிப்பட்ட மாற்றமே இல்லாத பரிபூரணமான ஒருத்தர் எப்படி திடீர்னு ஒரு குழந்தையா மாற்றத்துக்கு உட்பட்ட ஒரு மனுஷனா மாற முடியும்? இதுவே ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
கரெக்டா அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. அதுதான் இந்த குறிப்புகளோட இதயமே.
இது எப்படி விளக்குறாங்க?
அவர் தன்னைத்தானே வெறுமையாக்கினார்னு பைபிள் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, எல்லையற்ற ஒரு சக்தி தன்னைத்தானே சுருக்கிக் கொண்டு ஒரு செல்லுக்குள், ஒரு தாயின் கருவறைக்குள் அடங்குது.
வாவ்!
பிரபஞ்சத்தையே தன் வார்த்தையால தாங்கி பிடிக்கிற ஒருத்தர் இப்போ மத்தவங்களோட உதவி தேவைப்படுற ஒரு குழந்தையா மாறுறார்.
ஒரு நிமிஷம், இது எப்படி சாத்தியம்? இப்போ ஒரு மெயின் சர்வர் டவுன் ஆனா அதுல இயங்குற எல்லாமே நின்னுடணும். ஆனா இங்கே அப்படி நடக்கல. அப்போ இயேசு பூமியில ஒரு குழந்தையா இருந்தப்போ அவரோட பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துற சக்தி அது எப்படி செயல்பட்டுச்சு?
நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இதுக்கு ஒரு ஆழமான பதில் இருக்கு. அது வந்து இயேசு ஒரு மனிதனாக இருந்தபோதும் அவருடைய தெய்வீக சக்தி பிரபஞ்சத்தை தாங்கிக் கொண்டுதான் இருந்தது.
அது எப்படி சாத்தியங்கிறது தான் புரியல.
அதுதான் மனித அறிவுக்கு எட்டாத மர்மம். அந்த குறிப்புகள்ல ஒரு அருமையான உவமை இருக்கு. ஒரு புழு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரோட செயல்பாட்டை புரிஞ்சிக்க முயற்சி பண்ற மாதிரி தான் இது.
ஓஹோ.
புழுவால அதை உணர முடியுமே தவிர அது எப்படி வேலை செய்யுதுன்னு முழுசா புரிஞ்சிக்க முடியாது.
சரி சரி, அந்த ஓமை விஷயங்களை ஒரு படி தெளிவாக்குது. ஆனா இந்த முரண்பாட்டோட உச்சக்கட்டம் சிலுவை மரணத்துல தானே வருது.
மிகச்சரியா சொன்னீங்க.
ஏன்னா அங்க வெறும் மனிதனா மாறுறது மட்டும் நடக்கல, பிரிவினையும் நடக்குது.
ஆமா, சிலுவையில இயேசு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கதறும்போது அந்த இரண்டாம் நபர் முதலாம் நபரிடமிருந்து பிரிக்கப்படுறார்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
பிரபஞ்சத்தையே இணைச்சு வச்சிருக்கிற அந்த சக்தி அதோட மூலத்திலிருந்தே பிரிக்கப்பட்டா தர்க்கப்படி என்ன ஆயிருக்கணும்?
எல்லாமே சுக்குநூறா சிதறி போயிருக்கணும். காலம் வெளி எல்லாமே சரிஞ்சிருக்கணும்.
ஆனா அப்படி எதுவும் நடக்கல. ஏன்? இதுக்கு பதில் வெறும் மர்மம்னு சொல்லிட்டா போதுமா? அது ஒரு ஒரு காப் அவுட் பதில் மாதிரி தெரியலையா?
இல்ல, அது மட்டும் பதில் இல்ல. மர்மம்ங்கிறது முதல் படிதான். அந்த மர்மத்துக்குள்ள கடவுளோட குணம் அடங்கியிருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
அப்படின்னா?
அதாவது அந்த பிரிவின் வழி கடவுளோட அன்பின் ஆழத்தையும் பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துறது அவரோட விருப்பத்தின் செயல்பாடு, வெறும் இயந்திரத்தனமான விதி இல்லைங்கிறதையும் காட்டுது. அந்த நொடியில பிரபஞ்சம் அழியாம இருந்ததே ஒரு தனி அற்புதம்.
ஓஹோ, அப்போ அது அவரோட கட்டுப்பாட்டையும் அன்பையும் ஒரே நேரத்துல காட்டுது.
ஆமா, கரெக்ட்.
சரி, இவ்ளோ பெரிய தியாகம், இந்த எல்லையற்ற முரண்பாடு, இதுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்திருக்கணுமே. எதுக்காக இரண்டாம் நபர் இதையெல்லாம் செய்யணும்?
நீங்க அனுப்பிய குறிப்புகளின்படி இதுக்கு ஒரு மிக முக்கியமான, சொல்லப்போன ஒரு சட்டப்பூர்வமான காரணம் இருக்கு. அது அவருடைய சுதந்திரத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்துவது.
இங்கு சுதந்திரன் வரந்த சொத்து மாதிரியே இல்ல. நான் புரிஞ்சுக்கிட்டது சரியா?
ஆமா, இது சொத்து சம்பந்தப்பட்டதில்ல. உங்க குறிப்புகள் படி இது ஒரு அதிகாரம்.
அதிகாரம்.
அதாவது வானத்திலும் பூமியிலும் இனி எல்லா முடிவுகளையும் எடுக்கிற முழு அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு இயேசு சொல்ற மாதிரி ஒரு பிரகடனம். சிலுவை தான் அந்த அதிகாரத்துக்கான பட்டா மாதிரி செயல்பட்டிருக்கு.
அப்ப சிலுவையின் மூலமா அந்த முழு அதிகாரத்தையும் சுதந்திரத்துக் கொள்கிறார்.
ஆமா, அதனாலதான் உயிர்த்தெழுந்த பிறகு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு ரொம்ப தைரியமா சொல்றார்.
ஓகே, அந்த அதிகாரம் அவருக்கு கிடைச்சிருச்சு. அப்போ ஏன் அவர் உடனே உலகத்துல இருக்கிற எல்லா தீமையும் அழிச்சு நியாயத்தீர்ப்ப கொண்டு வரல? ஏன் இன்னும் தாமதிக்கிறார்?
இதுவும் அந்த குறிப்புகள்ல தெளிவா விளக்கப்படுது. கடவுளின் குணத்தை, அதாவது அவருடைய அன்பையும் நீதியையும் முழு பிரபஞ்சத்துக்கும் நிரூபிக்க வேண்டியிருந்தது. ஒருவேளை அவர் தீயவர்களை உடனடியா அழித்திருந்தா?
கடவுள் சர்வாதிகாரிங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கும் இல்லையா?
ஆமா, அவருக்கு பொறுமையே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அதனால இந்த தாமதம் வந்து படைப்புகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி.
சரி,
படைப்புகள், அதாவது மனிதர்கள் மற்றும் தேவதூதர்கள், தங்கள் சுய சித்தத்தின்படி எந்த கட்டாயமும் இல்லாம கடவுளை தேர்ந்தெடுக்கணும்.
அப்போ சிலுவை மரணம் கடவுளோட அன்புக்கு ஒரு உச்சக்கட்ட சாட்சியா நிக்குது.
ஆமா. அதுக்கப்புறம் உங்க குறிப்புகள்ல முதலாம் உயிர்த்தெழுதல்னு ஒன்ன குறிப்பிடுறாங்க. அதாவது கடவுளுக்கு உண்மையா இருந்த இரத்தச் சாட்சிகள் மரணத்தை ஜெயிச்சு உயிர்த்தெழுவாங்க. இது கடவுளோட வழியை பின்பற்றினா மரணத்தை ஜெயிக்கலாங்கிறதுக்கு ஒரு இறுதி ஆதாரமா அமையும்.
இந்த ஆதாரங்கள் எல்லாம் நிலைநிறுத்தப்பட்ட பிறகுதான் இறுதி நியாயத்தீர்ப்பு வருமா?
ஆமா, எல்லாம் நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் இரண்டாம் நபர் நியாயாதிபதியா செயல்படுவார். இதனால தான் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குது.
என்னது?
உயிர்த்தெழுந்த இயேசு மரியாள் தன்னை தொட வரும்போது என்னை தொடாதே, நான் இன்னும் பிதாவினிடத்துக்கு ஏறிப்போகவில்லைன்னு சொல்றார்.
அது ஏன்? அவரோட பூமிக்குரிய வேலை முடிஞ்சிடுச்சே.
இல்ல, அவரோட பூமிக்குரிய தியாகம் முடிஞ்சது.
ஆனா பரலோகத்துல நடக்க வேண்டிய சட்டப்பூர்வமான அங்கீகாரம் பாக்கி இருந்துச்சு.
ஓ,
அவர் சிலுவையின் மூலம் ஜெயிச்ச அந்த அதிகாரத்தையும் சுதந்திரத்தையும் பிதாவின் சிம்மாசனத்துல போய் அதிகாரப்பூர்வமா சமர்ப்பிக்கணும். அந்த அங்கீகாரம் கிடைச்ச பிறகுதான் அவர் பரிசுத்த ஆவியை அனுப்பி இங்கிருந்து தன் வேலையை தொடர முடியும்.
சரி சரி. அதனாலதான் என்னை தொடாதே, என்னோட வேலை இன்னும் முழுசா முடியலன்னு சொல்றார்.
கரெக்ட்.
அப்போ இந்த முழு நிகழ்வுமே மனிதர்கள் உட்பட எல்லா படைப்புகளுக்கும் கடவுளோட குணத்தை புரிய வைக்க நடத்தப்பட்ட ஒரு பெரிய பிரபஞ்ச நாடகம் மாதிரியா?
ஒரு விதத்துல அப்படியும் சொல்லலாம். இந்த குறிப்புகள்ல திரும்ப திரும்ப வர்ற ஒரு கருத்து நம்ம பார்வை எவ்வளவு குறுகியது என்பதுதான்.
ஆமா, அத நான் கவனிச்சேன்.
நாம காலத்துக்குள்ள சிக்கி இருக்கிறதால காலத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்மால முழுசா புரிஞ்சுக்கவே முடியாது. இது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, தேவதூதர்களுக்கும் பொருந்தும்னு அந்த குறிப்புகள் சொல்லுது.
தேவதூதர்களுக்கா? அவங்க கடவுளுக்கு பக்கத்துல தானே இருக்காங்க.
ஆமா, ஆனா உங்க குறிப்புகள்ல ஒரு ஆச்சரியமான வாதம் வைக்கப்படுது. அவங்க கடவுளோட முழு சொரூபத்தையும் நேரடியா பாக்குறதில்ல.
அப்படியா?
ஆமா, அவங்க பாக்குறது அவரோட அதிகாரத்தோட ஒரு பிரதிநிதித்துவத்தை தான். ஏன்னா முழுமையடையாத சித்தமுள்ள எந்த படைப்பும் கடவுளோட முழு மகிமையும் நேரடியா தாங்கிக்க முடியாது.
ஆனா இயேசு வந்த பிறகு இது மாறுது இல்லையா?
நிச்சயமா, அதுதான் இந்த அவதாரத்தோட இன்னொரு சிறப்பு. இயேசு கண்ணுக்கு தெரியாத கடவுளோட காணக்கூடிய வடிவமா வரார். அதனாலதான் என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்றார்.
ஓ,
இதுக்கு முன்னாடி வரைக்கும் மறைக்கப்பட்டிருந்த கடவுளோட குணம் இயேசு மூலமா நேரடியா வெளிப்படுத்தப்படுது. அதனால வெளிப்படுத்தப்பட்டதை வச்சு கடவுளை புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு மேல நீங்களா எதையும் ஊகிக்க வேண்டான்னு அந்த ஆதாரம் அறிவுறுத்துது.
அப்படியானால் இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்வது? நாம பேசினதையெல்லாம் தொகுத்து பார்த்தா இந்த ஆதாரங்கள் பிரபஞ்சத்தோட அடித்தளமா இருக்கிற ஒரு சக்தி அதே பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு சாதாரண படைப்பா நுழைந்து அதன் விதிகளுக்கு தன்னை உட்படுத்திக் கொண்ட ஒரு ஆச்சரியமான சித்திரத்தை நமக்கு தருது.
ஆமா, அது வெறும் ஒரு தத்துவார்த்தமான கருத்து மட்டும் இல்ல. அது தியாகம், அன்பு, அதிகாரம், நீதி எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு கதை. நம்ம புரிதலோட எல்லைகளை நமக்கு தெளிவா காட்டுது.
அப்போ நம்மளோட இந்த ஆழமான அலசலின் இறுதியா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இறுதியாக உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வியை விட்டுச் செல்கிறேன். இந்த ஆதாரங்கள் தொடர்ந்து ஒரு மைய பதட்டத்தைச் சுற்றியே வருது. எல்லாவற்றையும் நிலைநிறுத்தும் எல்லையற்ற மாறாத கடவுள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக காலத்துக்குள் நுழைந்து அதற்குள் உடைக்கப்படுகிறார், பிரிக்கப்படுகிறார்.
ம்.
ஆதாரங்கள் இதை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்று கூறினாலும், இந்த இறுதிச் சிந்தனை நமது இருப்பைப் பற்றிய புரிதலையே மறுபரிசீலனை செய்ய வைக்குது.
அது என்ன?
யோசிச்சு பாருங்க. காலம் மற்றும் வெளியின் கட்டமைப்பே ஒருவருடைய விருப்பத்தால் தாங்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த நபரே தனது சொந்த படைப்புக்குள் நுழைந்து அங்கே பிரிவையும் மரணத்தையும் அனுபவிப்பது என்பதன் உண்மையான அர்த்தம் என்ன? அந்த வலி எவ்வளவு பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கும்?